கைஸ் ஃபுல்லாக எடுத்துட்டு பார்த்தீங்களா எவ்வளோ புல்லுங்க. அடுத்துட்டு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு நடை நோக்கி. விளாகே எடுக்க வேண்டாம்னு நினச்சேனே, திடீர்னு எடுத்த முடிவு.
ஆமாம்,
இதை மைக்கு கனெக்ட் ஆகாது, கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் தான்.
ரொம்ப லாங்கில் போயிட்டு வராதோ.
ஆ தொப்பி போடுங்க, டவுசரை தூக்குங்க, வாங்க. சரி புல்லை தூக்க விட்டாச்சு, தூக்க விட்டுட்டாங்க நம்மளை.
இதை தூக்குங்க பாய்.
கஷ்டப்பட்டு அறுத்துருக்கேன், புல்லை தூக்க மாட்டியே அப்படிங்கியோ என்னன்னு தெரியல. டக்கு டக்குன்னு இழைச்சிருது, ரொம்ப மூச்சு முட்டுது. முப்பது நாற்பது முப்பது வயசு வரை தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி இடங்கள்லாம் கிடைக்கிறது கஷ்டம் கைஸ். இனி வர காலங்கள்ல
கஷ்டமா?
எங்கே வேணா ஒரே காட்டை வீட்டெல்லாம் அழிச்சு ஜனத்தொகன்னு பெருக்கி அழிக்கிணறு போகணுமோ?
ம் ஏதா ஏருக்கு மேலே பேசாதீங்க. குளிக்கிற வீவு எடுக்கணும்,
புல்லு
புல்லு கொண்டு போயிடுவோம் அவ்வளோதானே. இந்தா தான் இருக்கு அழியனர். நீங்கள் வேற வாங்க, புல்லு எங்கேயாவது ஓரமாக கூட வச்சிடலாம் நல்லா சேஃப்டியாக.
புல்லு வச்சுக்கலாம். வா வா.
இதா இவங்க இதில் வச்சுட்டு போயிருமா கிணத்துல ஓரமா?
சீ
ஏன்
சும்மாடா, இது உனக்கு தூக்க முடியல.
இல்லை தீர்க்கிறதுக்கு இல்லை, வரும்போது கூட நான் ஃபுல்லாக தூக்கிட்டு வந்துருந்தேன்.
தண்ணிக்குள்ளேயும் போட்டு அழுதாச்சு அங்கே, இல்லாட்டி நான் தலையில வச்சிருக்கேன்.
ஏன்
பரவாயில்ல, ஆறுதல் செல்வ மக்களாக இருக்காங்க.
உப்புமா உப்புமா நம்ம ஊரில் ஃபேமஸ்ண்ணே உப்புமா.
ஆமாம், காலையில் ரெண்டு உப்புமா சாப்பிட்டோம், வேற லெவல்.
மற்றக்காரங்க
அந்த உப்புமா தான் இப்போ இப்போ வரைக்கும் கொஞ்சம் எதியை குடிக்கு.
கொஞ்சம் கெதியை கொடுக்கு.
சரி அப்படி சொல்லிக்கிருவோம். இப்போ எனக்கே வரத கச கசக்கி குளிக்கலாம் தான் தோணுது.
குளிச்சிருந்தா ஒரு முங்கு மட்டும் முங்கி எந்திரிச்சிரு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
வேட்டி
வேட்டி நீ வரதுக்குள்ள காஞ்சிரும் தெரியுமா வேட்டி? நீ என்ன நினைக்க?
கிணத்துல வேட்டி கட்டி குளிக்க முடியாது, அவுந்துரும்.
யார் சொன்ன வேட்டி கட்டி குளிக்க முடியாது? இப்போ நான் இதை வே இதை கட்டி நான் குளிச்சிருவேன். சரி நான் ஒன்று சொல்லுதேன், நீ அந்த டவுசரை போட்டுக்கோ, நான் வேட்டி ஊற்றிக்கிறேன்.
ஏத்தா வே வேட்டிட்டு கிணத்துல விழுந்தோம்னா பஃப்னு விரியும்.
சரியா? உனக்கு தெரியாத, நீ அந்த வேட்டி செமச்சாரமாக குளிச்சது இல்லை. நல்லா வேட்டி கட்டிட்டு தான் குளிப்பேன் கிணத்துல. எப்படி கட்டுவேன் தெரியுமா?
நீ இப்படி கட்டுவ.
இப்படி எடுத்து இப்படி தொட தெரியாத மாதிரியே கட்டிடுவேன் அழகா.
ஆ சரி, நீ அந்த மாதிரி மடிச்சு இப்படி சுத்தி பின்னாடி ஓடி கட்டுவ.
ஆ ஆமா,
இந்த இவனுவ கட்டுவானுவலே, அது எதுக்கு இந்த ஃபை என்ன என்ன ஆ குஸ்திக்கு கட்டுவானுவலே அந்த மாதிரி நீ கட்டுவ.
இந்த குஸ்தி குஸ்தி போயிட்டு கட்டுவாங்களா அந்த மாதிரி கட்டிடுவேன். ம்
அந்த மாதிரி கட்டினீன்னா உனக்கு அவுறாது. என்னைய போட்டிருக்காங்க அத்தா.
போகும்போது லிஃப்ட் கட்டுருவோண்ணா.
ஆமா, இது நேஷனல் ஹைவே பாருங்க. நான் அன்னைக்கு விடாம பைக்கும் காரும் வந்துகிட்டே இருக்கு லிஃப்ட் கேட்க. இது யாருக்கு மேல பேசக்கூடாது. காட்டுக்குள்ள ஒத்தடி பாதையில வந்துகிட்டு இருக்கோம், அங்க லிஃப்ட் கேட்டு போவோம்லாம். இது வந்து நிக்க பைக்கெல்லாம் வயக்காட்டுக்காரங்க பைக்கு, வயல்காரன் வந்திருப்பான். அவன் அவன் மூட்டையை ஏற்றிட்டு போவானா இல்லை நம்மளை ஏற்றிட்டு போவானா? கதையை கேளேன்.
ஆ
வேற அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா கூட்டு வந்துட்டானுவ. சரி நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்னா நீ சும்மாவே நின்றுக்குள்ளன்ட்டாங்க. நான் ட்ரெஸ்ஸையும் கழட்டலை.
ஆ
சும்மா ஓரத்துல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ரா என்ன செஞ்சுட்டான், குளிச்சுக்கிட்டே இருந்தவன் நான் வேற கவனத்துக்கு போயிட்டேன்னா
ம்
டக்குன்னு எப்படியோ பின்னாடி போயிட்டான். செட்டுக்கு பின்னாடி போய் எனக்கு பின்னாடி வந்து நிற்கான்.
சரி
நான் கவனிக்கவே இல்லை. சடார்னு ஒரு தள்ளு,
சரி.
அம்மா அப்படின்ட்டு விழுந்தேன். பயந்துட்டேன். விழுந்த உடனே, ஆனா உண்மையை சொல்லலாம், எல்லாரும் தூக்கிட்டான்.
ம்
உடனே விழுந்த உடனே உள்ளனிக்கு போயிட்டேன்.
ஓ உடனே தூக்கிட்டாங்கண்ணே.
ஆமா, உடனே தூக்கி தூக்கல உடனே கையெல்லாம் பிடிச்சிட்டானே. பிடிச்சி அடி அடி நீச்சல் அடி அடி நானுவேன். அதுக்கப்புறம் நீச்சல் அடித்தேன். இதை இது பாதை கிடையாது,
இறங்கியாச்சு, உள்ள இருக்க வந்திருக்கோம். நீ சும்மா இரு. இதான் பாதை,
இதை இது பாதை கிடையாதுங்கம்மா.
இதான் பாதைங்க. பாதை கிடையாது, பாதை கிடையாது.
இதை இதுல ஆள் நடமாட்டமே கிடையாது. நீங்க இப்ப நான் போனீங்கன்னா வழுக்கும் உங்களுக்கு.
சாம இருங்க நீங்க.
சொன்னா கேளு, இப்ப நீ கேமராவோட கத்தி அடிச்சிருவ.
இங்க வா. இந்த கேமரா மட்டும் பிடிச்சிக்கிட்டு நீ இப்படி நில்லு, நான் போகிறேன்.
போ. சரி, எதா சொல்லத்தானே செஞ்சேன். கண்ணுட்டு பார்க்கணும். இங்க பாருங்க,
அங்கே கூட பரவாயில்ல. ஏதா வா,
சாக்கு எங்க தீட்டு வாங்க.
சாக்கு எங்கே இருந்தா என்ன?
இப்போ விளாகுங்க பேர்ல நீங்க மலர்ந்து அழ போறீங்க.
நாங்கள் போனவொடனே இதே வாங்கிடுதான் கேமரா. கொண்டா. ஆ கொடு. ஓடுதா கேமரா?
எல்லாமே உடத்த முடியுது. இதை நீங்க சரியாயிட்டு போங்க.
இது வந்து ஏருக்கு மாதிரி அதை பிடி இதை பிடின்ட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
பாய் இருங்க, எனக்கு செருப்பு வழுக்கும்.
செருப்பை தூக்கி போடுங்க. செருப்பை தூக்கி போட்டுரு, அது லூஃபர்ஸ். செருப்பை தூக்கி போடு. இங்கே வந்துக்கிட்டு செருப்பை நான் அங்கே போகிறேன். ஏ அப்போ வெறுங்காலில் நடந்தால் நடந்துடலாம்.
வெறுங்கால நடந்து வந்துடலாம்.
அப்போ செருப்பு கையில் எடுத்துக்கோ.
இல்லை இதுக்கு இங்கிட்டு செருப்பு போட்டுக்கலாம். பாய் இதுக்கு இங்கிட்டு குணா கேவில் இறங்குது இதுதான். என்னதா பாய் முடிஞ்சாங்க. கத்தி அடிச்சாரு.
வா வா.
சோழியை பெருக்கிருப்பீங்க இப்போ போய்.
கைஸ் கைஸ் கைஸ், குளிக்க விடுவாங்களான்னு தெரியல. முத பக்கத்தில் யாராவது இருந்தால் கேட்கணும், குளிக்கலாமா வேண்டாமா. தண்ணி எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்களோ ஒரு வேளை?
ஆ
தண்ணி எல்லாத்தையும் வாரி அடிச்சாச்சோ ஒரு வேளை?
என்னத்த
தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களோ
தண்ணி உனக்கு குளம் நிறைஞ்சிருக்கலாம், ஏன்னா பாய்ச்சலுக்கு எடுக்க மாட்டாங்க.
தெரில. ஏதோ வீடியோ பார்த்தா தெரியும். ஒரு வழியாக வந்தாச்சு, குளிக்க கிணத்துக்கு வந்தாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா நிறையவே கிடக்கு. ஏதோ என்னமோ சொன்னேன், எங்க தண்ணியை
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.